அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ சமீபத்தில் இரண்டு தொகுப்புகள், கவிதை தொகுப்புகள் படிக்கிற வாய்ப்பு கிடைச்சது. இரண்டு தொகுப்புகளுக்கும் ஒரு ஒற்றுமை என்னன்னா, இரண்டு தொகுப்புகளுமே ஒரே ஒரு கருப்பொருளை கொண்ட கவிதைகளாலான தொகுப்புகள். ஒன்று அம்மாவை மனைப்பாம்பு பார்த்து கொண்டிருக்கிறது என்கிற கதிர் பாரதியின் இந்த தொகுப்பு முழுக்க முழுக்க அம்மா குறித்த கவிதைகள் மட்டுமே. இன்னொன்று முழுக்க முழுக்க கனவுகளை குறித்த கனவுகளின் அனுபவங்களை பதிவு செய்திருக்கிற கா. அம்சப்பிரியா அவர்களுடைய கனவின் இலைகள் என்கிற தொகுப்பு. இந்த இரண்டு தொகுப்புகளிலிருந்தும் ஒரே ஒரு கவிதையை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன் நண்பர்களே. இந்த மிகவும் சமீபத்தில் வெளிவந்து மிகவும் பேசப்படுகிற ஒரு கவிதை தொகுப்பு கதிர் பாரதியின் அம்மாவை மனைப்பாம்பு பார்த்து கொண்டிருக்கிறது. எவ்வளவு எழுதினாலும் எவ்வளவு வாசித்தாலும் தீராத சலிக்காத ஒரு விஷயம் அம்மா. அம்மாவை பற்றி இன்னும் எவ்வளவு வேணால் எழுதிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் இந்த தொகுப்பில் உள்ள அம்மாக்கள், இந்த தொகுப்பில் நமக்கு காட்டப்படுகிற அம்மாக்கள் இதுவரை நாம் அதிகம் அறியாத வித்தியாசமான அம்மாக்கள். இதில் ஒரே ஒரு கவிதையை நான் சொல்கிறேன் நண்பர்களே. நெடுநாள் கழித்து வீடு திரும்பும் மூத்த மகன் குறுக்கு விட்டம் பார்த்து அம்மா என மருகுகிறான். கண்கள் கண்ணீரில் பளபளக்குகின்றன. சுருக்கில் இருந்து கழுத்தை தாழ்த்தி கொண்டு கீழ் இறங்கி வந்த அவள் மூக்கை உறிஞ்சியபடி, வாப்பா இப்பதான் வந்தியா, இரு சோறு போடுகிறேன் என்கிறாள். எவ்வளோ ஒரு இந்த கவிதை காட்டுகிற காட்சி இருக்கு பாருங்க. அம்மா எப்பயோ இறந்துட்டாங்க, சூசைட் பண்ணி இறந்துட்டாங்க, தூக்கு போட்டு இறந்துட்டாங்க. திரும்பி வந்து அந்த இடத்துல நின்று அந்த இடத்துக்கு வந்தோன்னா அந்த வீட்டில் அந்த விட்டத்தை பார்த்தோன்னா அம்மாவுக்கு அவனுக்கு அவனுடைய அம்மாவுடைய நினைவு வருது. அவ்வளோதான் இந்த கவிதை, அவ்வளோதான். ஆனால் எனக்கு இந்த கவிதையை படிச்சுன்னு ஒன்று என்ன தோணுதுன்னா, இவ்வளவு அன்பும் கருணையும் உள்ள தாய், பையன் மேலே இவ்வளவு அன்பும் கருணையும் உள்ள ஒரு தாய் அவனை விட்டுட்டு தூக்கு போட்டு சாகிற அளவுக்கு கொடூரமான இரக்கமற்றவளாகத்தான் இருந்திருக்கு. ரொம்ப அற்புதமான ஒரு கவிதை. அதே மாதிரி அடுத்தது கனவுகள். கனவுகளை பற்றி நிறைய பேசியிருப்பாங்க, கேள்விப்பட்டிருக்கோம். ஃப்ராய்டெல்லாம் ரொம்ப சொல்லியிருக்காரு. ஒன்றும் இல்லை, நம்மளுடைய ஆழ் மனதில் இருக்கிற ஏக்கங்களை நாம் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும் பொழுது நம் கண் முன்னே நிகழ்த்தி காட்டுகிற ஒரு விஷயம், அவ்வளவுதான். உங்களை திருப்தி பண்ணுது, உங்க ஆழ் மனதை திருப்தி பண்ணுது. என்னமோ ஆசைகள், நிறைவேறாத ஆசைகளோ எதுலையோ. இந்த தொகுப்பில் உள்ள கவிதைகளில் எனக்கு ரொம்ப பிடித்தது இதுவும் அம்மாவை பற்றிய கவிதை தான். தலைகோதி ஆற்றுப்படுத்திய கரங்கள் இனி சமைத்து போடப் போவதில்லை, ஆறுதலாகவும் யோகமில்லை, இறந்த மூன்றாம் நாளில் கனவில் உயிர்த்த அம்மா அழுகையை தடுக்க லேசாய் தோள் தடவினார். வாழ்நாளெல்லாம் வாழ்ந்து வெல்ல போதுமானதுதான் அக்கனவு. என்ன அற்புதமான விஷயம் பாருங்க. முதல்ல இந்த கனவுங்கிறது ஃப்ராய்டெல்லாம் விட்டுருவோம், அதெல்லாம் விட்டுருவோம். ஒரே ஒரு சந்தோஷம் என்ன, நமக்கு நெருக்கமானவர்கள் அம்மாவோ அப்பாவோ அண்ணனோ தம்பியோ நமக்கு நெருக்கமாக இருந்து நண்பனோ நம்முடன் இருந்து பிரிந்து போன ஒருவர்களை மீண்டும் நம்ம பார்க்க முடிகிறது அல்லவா? அவங்கள நம்ம பார்க்க, அவங்க என்னமோ பேசுறாங்க என்னமோ செய்யறாங்க, ஆனா நம்ம அவங்கள பார்க்க முடிகிறது அல்லவா? அந்த ஒரு வரி எவ்வளவு முக்கியமான வரி. இனி வாழ்நாளெல்லாம் வெல்வதற்கு, வாழ்றதுக்கு முதல்ல வெல்றதெல்லாம் அப்புறம், முதல்ல வாழணுமே. அது உண்மையிலே வந்து ரொம்ப அற்புதமான வரிகள். வாழ்த்துக்கள் சார். ரொம்ப ஒரு அற்புதமான தொகுப்பு. இந்த இரண்டு தொகுப்புகளையும் அவசியம் வாங்கி படியுங்கள் என்று உங்களுக்கு நான் பரிந்துரை செய்கிறேன் நண்பர்களே. வாய்ப்புக்கு நன்றி.